வணக்கம் நண்பர்களே. High Court Madras இல் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது எத்தனை காலி பணியிடங்கள், என்ன பதவி, எவ்வளோ சம்பளம், என்ன கல்வி தகுதி போன்ற விவரங்கள் முழுமையாக நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணலை அப்படின்னா subscribe பட்டன் கிளிக் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். Subscribe பண்ணுறதுனால உங்களுக்கு அடுத்தடுத்த Job notification வந்து கொண்டே இருக்கும். High Court Madras இல் பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க லா கிளர்க்குங்கிற போஸ்ட்டுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா வயது வரம்பு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு முப்பது வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கிராஜுவேட் இன் லா படித்தவர்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் உங்களுக்கு வந்து மதுரையில் தான் சொல்லியிருக்காங்க. அது நேச்சர் ஆஃப் ஒர்க்கோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. பீரியட் ஆஃப் அசைன்மெண்ட் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஒன் இயருக்கு தான் சொல்லியிருக்காங்க. மேபி எக்ஸ்டெண்ட் ஆகலாம். ஒன் இயராக இருந்தாலும் பரவாயில்ல, விண்ணப்பிங்க, உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். டிஸ்குவாலிஃபிகேஷன் என்ன ரீசனால் பண்ணுவாங்கங்கிற விவரங்கள் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் முழுமையாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் விண்ணப்பிங்க. மோட் ஆஃப் செலெக்ஷன் சொல்லியிருக்காங்க. வைவா வேஸ் வந்து நடைபெறும் சொல்லியிருக்காங்க. Travelling allowance, dearness allowance, candidate attend viva வாய்ஸுக்கு கலந்துக்கிறவங்களுக்கு ட்ராவலிங் அலவன்ஸ், டியர்னஸ் அலவன்ஸ் கிடையாது சொல்லியிருக்காங்க. ஸோ முப்பதாயிரரூவா வந்து சேலரி பர் மந்த்து சொல்லியிருக்காங்க. லீவோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. வந்து பன்னெண்டு நாள் வந்து கலண்டர் இயருக்கு லீவ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் other instruction to the candidate கொடுத்துருக்காங்க. Official website W W dot H C Madras dot T N dot nic dot in இணையதளத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். மிச்சம் இந்த அந்த இணையதளத்துலேருந்து நீங்கள் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு எல்லாம் ஃபில்அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடலாம் சொல்லியிருக்காங்க. சப்மிட் பண்ணும் ஒரு அட்ரஸ் பார்த்தீங்கன்னா கவர் மேலே application for the post of law clerk to the honourable judges அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அட்ரஸ் என்ன சொல்லி, இந்த register general high court Madras ஆறு ஜீரோ ஜீரோ ஒன்று ஜீரோ நாலு இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, சாஃப்ட் காப்பியும் இமெயில் பண்ண சொல்லியிருக்காங்க. இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. E S T T dot Madras high court at Gmail dot காம்ங்கிறது இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுக்குள்ளே அனுப்பணும். இன்கேஸ் இதில் ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணிட்டாங்க ஒரு அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணதாக சொல்லியிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, candidate should submit their application by two means through email on or before இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுக்குள்ளே இமெயிலில் அனுப்பியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அண்டு த்ரூ the poster போஸ்டலில் மூலியம் அனுப்புறது இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே அனுப்பியிருக்கணும். Omission of any one of the method, ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டீங்கன்னா will lead to rejection of application சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விவரத்தை படித்து பார்த்துட்டு அப்புறம் பண்ணுங்கள். கான்டாக்ட் ஆஃப் லா கிளர்க்கோட டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷனோட ஃபார்மெட் கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மெட் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நெட்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில்லப் பண்ணி என்னென்ன டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணுவோம் பண்ணுங்கள். ஒரிஜினல் சர்டிஃபிகேட் என்க்ளோஸ் பண்ணிடாதீங்க. இமெயிலும் தவறாமல் பண்ணுங்கள். இவ்வளோ தான் இதோட அப்ளிகேஷனோட டீட்டெயில். விவரங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் தவறாமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கு தவறாமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஷேர் பண்ணுறதுக்கெல்லாம் டைமிங் இல்லை. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வேலைவாய்ப்பு தகவல்கள் தெரியட்டும். உங்களால் அவங்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கட்டும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.